ஹலோ, பிரேஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் எழுபத்தெட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது. பிரியமானவர்களே, நானூற்றி முப்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாய் இருந்தார்கள். அவர்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்து கானான் தேசத்திற்கு வழிநடத்தும்படியாக வனாந்தர பாதையிலே ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி கொண்டு போகும்போது பின்னாடி இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று பின்தொடர்ந்து வந்ததான அந்த பார்வோனையும் அவன் சேனைகளையும் கடலில் மூழ்கடித்து இஸ்ரவேல் ஜனங்களை செங்கடலின் வழியாக செங்கடலில் பாதையை உருவாக்கி அதன் வழியாக இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி பத்திரமாக கரை சேரும்படி செய்த தேவன் அவர்களை துரத்தி கொண்டு வந்த பார்வோனின் சேனைகளையும் அவன் ரதங்களையும் கடலில் மூழ்கடித்தது போல நமக்கு விரோதமாக எழும்புகிறதான எல்லா விதமான சதிகள், எல்லா விதமான நெருக்கங்களை ஆண்டவர் நீக்கி எல்லா விதமான இக்கட்டுகளுக்கும் எல்லா விதமான சத்துருக்களினால் வரும் மனுஷர்களினால் வரும் எல்லா உபத்திரவங்களுக்கும் நம்மை நீங்களாக்கி ரட்சிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், கர்த்தர் என்னை பத்திரமாய் வழிநடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக என்னை பத்திரமாய் வழிநடத்துவார். எந்த சேதம் என்னை அணுகாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நன்றி சொல்லுவோம், பிரார்த்தனை செய்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நம்மை காப்பாற்றி பத்திரமாய் வழிநடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளை நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பயப்படாதபடிக்கு எங்களை பத்திரமாய் வழிநடத்துவேன் என்று சொன்ன தேவன் இந்த நாளிலேயும் கூட எங்களை பத்திரமாய் வழிநடத்துங்க. எங்களுடைய போக்குவரத்துகள், எங்களுடைய வேலைகள், எங்களுடைய எல்லா ஊழியங்கள், எங்களுடைய படிப்புகள், எங்களுடைய எல்லா காரியங்களிலேயும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். பத்திரமாய் இது மட்டும் பாதுகாத்து வழிநடத்தும் தேவன் இனிமேலும் பாதுகாத்து வழிநடத்த போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து இந்த நாமத்தை மகிமைப்படுத்துங்க. துதிகன மகிமையாவுக்கே செலுத்துகிறோம். எல்லாவற்றையுமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.